ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கான கேள்வியிலுமே நம்ம எல்லாருமே அக்கா கிட்ட வந்து ஆலோசனைகள் கேட்க வந்திருக்கோம். வாங்க அக்காட்ட போய் கேட்கலாம். பிரைஸ் லார்ட்க்கா.
பிரைஸ் லார்ட் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீங்க?
ஆண்டவர் கிருபையில நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன கொஸ்டினோட வந்திருக்கீங்க?
அக்கா, நம்ம ப்ரோக்ராம் பாக்குறவங்க மெயில் ஐடியில வாட்ஸ்அப்லன்னு சொல்லி நமக்கு நிறைய கொஸ்டின் அனுப்பியிருக்காங்க. அதை போய் பார்க்கலாம்க்கா.
ஆ பாக்க. இந்த காலத்துல உண்மையிலேயே நிறைய பேருக்கு ரட்சிப்புங்கிறதுலயே நிறைய சந்தேகம் குழப்பங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன சிஸ்டர்?
ஆமாக்கா, நிறைய பேர் ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டா நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னு சொல்றாங்க.
ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னு சொல்றாங்களா?
ஆமா, ரட்சிப்புனாலே ஞானஸ்நானம் எடுத்ததுன்னு நினைக்கிறாங்க. நிறைய பேருக்கு ரட்சிப்புக்கும் ஞானஸ்நானத்துக்கும் வித்தியாசம் தெரியல, ரட்சிப்புனாலே என்னன்னு தெரியாம இருக்கிறாங்கக்கா.
ரட்சிப்புக்கு நிறைய விளக்கங்கள், டெபினிஷன்ஸ் வேதத்துல இருந்தா கூட ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக ஆண்டவரே நிறைய ஊமைகளை சொல்லிதான் புரிய வச்சிருப்பாரு. இப்படின்னா இப்படி, இப்படின்னா இப்படி, ஆஹ் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஊமைகள். அப்படி ஒரு ஊமையோட உங்களுக்கு சொன்னா ரொம்ப ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். கேட்டவங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். ஆஹ் ரட்சிப்பு அப்படிங்கிறத என்கேஜ்மெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஹ் பொண்ணு மாப்பிள்ளை அந்த பார்க்க வருவாங்க நிச்சயதார்த்தத்தன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நிச்சயதார்த்தம்னாலே முடிவு பண்றதுன்னு அர்த்தம். இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை தான், இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொண்ணு தான், இதுதான் நிச்சயதார்த்தம். பொம்பளை பிள்ளைங்கிட்ட எப்பயுமே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீ என்ன இருந்தாலும் வேற வீட்டுக்கு போற பொண்ணு, அதனால உனக்கு இது தெரிஞ்சிருக்கணும், நீ அந்த வீட்டுக்கு. அப்போ ஏதோ ஒரு வீட்டுக்கு போறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு ஏத்த மாதிரி பொண்ணை உருவாக்கணும். கட்டாயஸ்லேவியான்னு ஒரு நாடு உண்டு, யுகோஸ்லேவியா அப்படின்னு சொல்லி ஒரு நாடு உண்டு.
என்னக்கா,
இந்த நாடே எங்க இருக்கும்னு நமக்கு தெரியாது. சடனா ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீடு வந்துருச்சுன்னு வைங்க, எந்த நாடுன்னு மாப்பிள்ளை எல்லாரும் பிடிச்சிருச்சு, எல்லாமே ஓகே சொல்லியாச்சு. அப்போ மாப்பிள்ளையும் சொல்லிட்டாங்க எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு ஓகே சொல்லிட்டு. அப்போ கடைசியா ஒரு என்ன எந்த ஊரு எந்த நாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்னு கேட்டா யுகோஸ்லேவியா நாட்டுல இருந்து வந்திருக்காங்கன்றாங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அந்த நாட்டுல உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு தேட ஆரம்பிப்பாங்க,
சூப்பர் சூப்பர், அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. நாட்டு பேரு தெரியாது, முதல்ல போய் மேப்ல தேடுவாங்க, நாடு எந்த இடத்துல இருக்கு, நான் அந்த இடத்துக்கு எப்படி போகணும், அந்த நாட்டுல உள்ளவங்களோட கல்ச்சர் எப்படி இருக்கு. ஒருவேளை இவங்க சாரி கட்டியே நம்ம நாட்டுல பழகி இருந்தாங்கன்னா அந்த நாட்டோட கல்ச்சருக்கு ஃபர்ஸ்ட் இவங்க அடாப்ட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன சாப்பாடு இருக்கு, அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை ஒருவேளை நல்லா இங்கிலீஷ் பேசுற கூடிய ஒரு டேலண்ட் உள்ளவரா இருந்தாருன்னா இந்த பொண்ணு சொல்லுவாங்க, நான் அங்க வந்தா இங்கிலீஷ் தான் எல்லாம் பேசணும், எனக்கு கத்து கொடுங்க, நான் கட்டாயம் மாறணும், உங்க இடத்துக்கு அடாப்ட் ஆகுற மாதிரி மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழக்கூடிய அளவுக்கு தனக்கு என்ன வேணுமோ அப்டேட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி நான் இப்படிதான் மாறணும், மாப்பிள்ளைக்கு ஏத்த மாதிரி. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச நிறைய பொண்ணு எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாப்பிள்ளைக்கு வந்து ஃபேஷியல் பண்ணா பிடிக்கும், லிப்ஸ் மேக்கப் பண்ணா பிடிக்கும். அந்த பொண்ணு மேக்கப்பே பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் மேக்கப்பே பண்ண மாட்டாங்க. ஆனா மாப்பிள்ளைக்கு அவங்க ஹஸ்பண்டுக்கு மேரேஜ் டைமே சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து அழகா இந்த மாதிரி மேக்கப் பண்ணி இருந்தாதான் ரொம்ப பிடிக்கும்னு. இவங்களுக்கு ஆக்சுவலா இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனா அவங்க ஹஸ்பண்டுக்கு பிடிச்சிருக்கேங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா மேக்கப் பண்ண ஆரம் மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
தன்னோட வீட்டுக்காருக்கு பிடிச்சிருக்கல, அப்ப அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறணுமே அப்படின்னு சொல்லிட்டு. சோ ரட்சிப்பு அப்படிங்கிறது என்னன்னா உடன்படிக்கை.
நான் கர்த்தரோட ஒரு உடன்படிக்கை பண்றேன். அது என்ன உடன்படிக்கைனா, இனிமேல் நான் கர்த்தருக்கு சொந்தம், இனிமேல் என்ன சம்-, என்னோடது எல்லாமே கர்த்தருக்கு மட்டும்தான் உடன்படிக்கை பண்றேன். கர்த்தருடைய அவர் வீடுதான் என் வீடு, ஆஹ் பரலோகமே என் சொந்தமே. சோ பரலோகம் அவர் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுக்கு நான் போகணும்னு ஒரு ஆள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஆண்டவர் அவங்களுக்கு கட்டாயம் ரட்சிப்பின் வஸ்திரம் கொடுப்பாரு. இது ஞாபகம் வச்சுக்கணும், ரட்சிப்பின் வஸ்திரம். இது வரைக்கும் அவங்ககிட்ட இல்லாத ஒரு சந்தோஷம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சதுனாலே பொண்ணுக்குள்ள மாப்பிள்ளை பிடிச்ச மாப்பிள்ளை ஒண்ணு கிடைச்சிட்டாங்கன்னா எவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்க. The same ஆஹ் ரட்சிப்பின் சந்தோஷத்துக்கு அந்த அனுபவம் இல்லாதவங்களுக்கு அது என்னன்னே தெரியாது. அவ்வளவு ஒரு சந்தோஷம். எனக்கு வானத்தையும் பூமியையும் உண்டாக்குன ஒரு கடவுள் என்னோட உடன்படிக்கை பண்ணியிருக்காரு, நீ எனக்கு வேணும்னு கேட்டிருக்காரு, நானும் ஒத்துக்கிறேன். இப்ப யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த காலத்துல பொண்ணு வீட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய யாருக்கு வந்தாலும் நிச்சயதார்த்த வீட்லயுமே பொண்ணு ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுவாங்க, அஹ் மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்காமா, உனக்கு எல்லாமே ஓகே தானா அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயம் ரட்சிப்புல ஒரு முக்கியமான ஸ்டெப் என்ன அப்படின்னா வாயினால அறிக்கைப்படுறது. ஒரு உதாரணத்துக்கு பார்க்கலாம், அஹ் பைபிள் ஒரு வசனம் பார்க்கலாம். ரோமர் பத்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இது என்னன்னா, நானு வாயினால கட்டாயம் அறிக்கையிடணும். இந்த மாப்பிள்ளை ஓகே, நான் இந்த மாப்பிள்ளைய முழுசா ஏத்துக்கிறேன், இவரை என்னுடைய அஹ் மணவாளனா நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பொண்ணு கட்டாயம் வாயினால அறிக்கை பண்ணணும். அப்பதான் இந்த நிச்சயதார்த்தத்தோடைய ஒரு ஒரு நிறைவுனே சொல்ல முடியும். சோ நாவினால கட்டாயம் நம்ம அறிக்கை பண்ணணும். இந்த அறிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே நான் உங்களுக்கு மட்டும்தான், எனக்கு இந்த உலகத்துல நிறைய ஆசை எது இருந்தாலும் நான் உலக பிரகாரமா இருக்கிற எல்லாத்தையும் விட்டுட்டு உங்ககிட்ட நான் வர்றதுக்கு ரெடி, எனக்கு நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி வாயினால கட்டாயம் அறிக்கை இடணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். இரட்சகரா ஏற்றுக்கொள்றது அப்படிங்கிறது என்னன்னா, இவரால மட்டும்தான் என்னைய மீட்க முடியும்னு நம்மள முழுசும் அவருடைய கரத்துல கொடுக்கிறது. அவர் தான் என்னை காப்பாத்துறாரு, அவர் தான் என்னை மீட்டு இருக்காரு, அவருக்கு மட்டும்தான் என் ஃபுல் லைஃப் அப்படின்னு ஒப்பு கொடுக்கணும். இப்போ மணவாளன் வந்தாச்சு, நான் ஓகே சொல்லியாச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு நாடு இருக்கு, அந்த நாட்டுக்கு போகணும்னா அந்த இடத்தோட அட்மாஸ்பியர், யுகோஸ்லேவியா நாட்டுக்கு போகணும்னா அந்த நாட்டுல என்ன இருக்கு, அங்க சாப்பாடு எப்படி இருக்கு, தண்ணி எப்படி இருக்கோ, அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம சேஞ்ச் ஆக ஆரம்பிப்போம். மாப்பிள்ளை பொண்ணு யார் வரதட்சணை டௌரி யார் கொடுப்பாங்க?
பொண்ணு சைடு.
பொண்ணு சைட்ல. இது வந்து ஆக்சுவலா தப்பு, இப்படியும் ஒண்ணு கிடையாது. யூத கலாச்சாரப்படி மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு டௌரி கொடுப்பாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து உங்களுக்கு என்ன இருக்கு மாப்பிள்ளைன்னு கேட்பாங்க. எனக்கு என்ன இருக்கோ எல்லாத்தையும் சொல்லிட்டு பொண்ணுக்கு நான் இதெல்லாம் தரேன்னு விதவிதமா ட்ரெஸ் எடுத்து வச்சு அவங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ எல்லாத்தையும் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து தான் கொடுப்பாங்க. கொடுத்துதான் கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஈசாக்கு ரெபேக்காள் பார்த்தோம்னா, ஈசாக்கு ரெபேக்காளுக்கு சேர்த்து வச்சிருப்பாரு, என்னோட இதெல்லாம் உனக்கு தான் சொல்லிதான் கூட்டிட்டு போவாங்க. எஸ்தரோட சம்பவத்தையும் பார்த்தோம்னா எஸ்தரை மட்டும்தான் கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஒரு ராஜாத்திக்கு இவ ராஜாத்தி ஆகுறதுக்கு என்ன தேவையோ ராஜா தான் அவளுக்கு தேவையான எல்லாத்தையுமே கொடுத்திருப்பாரு. சூப்பரா மாத்துவார். ராஜாக்கு உகந்தவளா மாறணும். அப்போ நான் ராஜஸ்திரியா மாறணும்னா ராஜாவுக்கு பிடிச்ச மாதிரி மாத்தணும்னு ஒரு ட்ரைனிங் டைம், ஒரு டைம் கிடைக்கும். இதே மாதிரிதான் நம்ம பரலோகவாசியா மாறணும், அவரோட சேர்ந்து நித்திய நித்தியமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு கர்த்தர் பரிசுத்தாவியானவரை கொடுத்திருக்கிறாரு. நான் பரலோகவாசியா மாறுறது எப்படி, நான் என்ன பேசணும், எப்படி பழகணும், நான் எப்படி பிஹேவ் பண்ணணும், என்னென்ன செய்யணுங்கிறத இன்ச் பை இன்ச்சா நமக்கு கத்து கொடுக்கறதுக்காக ஆண்டவர் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்கிறாரு. நமக்கு பூமியில நிச்சயதார்த்தம் நடக்கும்போது கர்த்தரோட ஒரு ஆள் உடன்படிக்கை பண்ணும்போது பரலோகத்துல பயங்கரமான சந்தோஷம் உண்டாகும். மணமகனுக்கு ஒரு மணமகள் ஓகே சொல்லும் போது எப்படி எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பூமியில ஒரு சந்தோஷம் கிடைக்கிற மாதிரி பரலோகத்திலயும் ஒரு ஹாப்பினஸ், பயங்கரமான ஒரு ஹாப்பினஸ் உண்டாகும். அதுதான் பரலோகத்துல உள்ள சந்தோஷம். எவ்வளவு நாளைக்கு யோசிச்சு பாருங்களேன். நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு, ஓகே சொல்லிட்டு மணவாளன் போயிட்டாரு. எவ்வளவு நாளைக்கு இவங்க மணவாட்டி இப்படி நிச்சயம் நிச்சயத்தோடயே இருப்பாங்க?
மாப்பிள்ளை வீட்டு சைடுல இருந்து கூப்பிட வருவாங்க கல்யாணம் முடிக்கிறதுக்காக. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க.
ஆஹ் கர்த்தருடைய வருகை ஒரு நாள் வரும். அந்த வருகையில நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்காக ஆண்டவர் வருவாரு. அது வரைக்கும் நமக்கு என்ன வேலை?
ஆயத்தமாகணும்.
ஆயத்தமாகணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் கர்த்தருடைய வீட்டுலதான் நித்திய நித்திய காலமா வாழ போறேன். அப்ப அந்த வீட்டுக்கு நான் போகணும்னா எப்படி இருக்கணும்? சோ மணவாளனுடைய வீட்டுக்கு ஏத்த மாதிரி நீனு, நீங்க, நானு, இது போக யாரெல்லாம் இருக்காங்களோ ரட்சிக்கப்பட்டவங்க, யாரெல்லாம் நிச்சயம் நானும் கர்த்தருக்காக தான் நானு, அப்படி யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த பரலோக வாசியா மாற ஆரம்பிக்கணும். நம்ம மணமகனுக்கு பிடிச்ச மாதிரி மாறணும். இது எல்லாம் ப்ராசஸ் ப்ராசஸா நடக்கிறதுக்காக இந்த ஒரு சின்ன கேப் நமக்கு கர்த்தரை விட்டு பிரிஞ்சிருக்கிற இந்த கேப் எதுக்காகனா மணவாளனோட நம்ம இணைக்கப்படுறதுக்காக தான். சோ கர்த்தர் ஒரு நாள் கட்டாயம் நம்மளை சந்திக்க வருவாரு. சந்திக்கிற வர்ற வரைக்கும் அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும், நான் பாவம் செய்யாம இருக்கணும், அவருடைய சாயலுக்கு மாறணும். இதுதான் கட்டாயம் ரட்சி, இதுதான் ரட்சிப்பு அப்படிங்கிறது. சோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் கட்டாயம்.
சிலர்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட நான் ரட்சிக்கப்பட்டிருந்தா இல்லையான்னு தெரியலையேன்னு சொல்லி சந்தேகத்திலேயே சுத்துவாங்க. அதை கிளியர் பண்றதுக்காக கேட்கேன்.
நிச்சயம் பண்ணியாச்சு மாப்பிள்ளை கூட, கட்டாயம் அந்த மாப்பிள்ளைக்காக தான் வெயிட் பண்றேன். அவருக்கு பிடிக்காத எதையுமே செய்யல. அவரோட மைண்டுமே எப்படி இருக்கும், தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மணமகள் அப்படிதான் பார்த்து சூஸ் பண்றாரு. அப்போ அவருக்கு பிடிச்ச மாதிரிதான் நான் இருக்கேன்னு நினைக்கிற யாருமே இதுல டவுட் ஆகவே மாட்டாங்க, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனா இல்லையான்னு சொல்லிட்டு. தன்னுடைய வாழ்க்கை எப்போ பரிசுத்தத்தை விட்டு கர்த்தரை விட்டு பின்மாறி போகுதோ, வழி விலகி போறாங்களோ, நிச்சயதார்த்த உடன்படிக்கையை உடைக்கிறாங்களோ, அப்பதான் அவங்களுக்கு சந்தேகமே வரும், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேனா, நான் உண்மையிலேயே நல்லாதான் இருக்கிறேனா, நான் உண்மையா இருக்கிறேனா, ஏசப்பாக்கு என்னை பிடிக்குமா பிடிக்காதா, என்னைக்கோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டேன் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறேனான்னு சந்தேகம் வரும். இந்த சந்தேகத்தை மாத்துறதுக்கு கட்டாயம் அனுதினமும் அவரோட பேசணும். இது
அப்போ ரட்சிப்புங்கிறது கர்த்தரோட பண்ணக்கூடிய ஒரு என்கேஜ்மெண்ட் மாதிரி. ஆஹ் இந்த உடன்படிக்கையில சரியா இருக்கணும். கர்த்தரோட வருகை வர்ற வரைக்கும் நம்ம ஆயத்தமா இருக்கணும். அவருக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
ஆமா.
சரிக்கா, தேங்க்ஸ்க்கா.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கேட்ட கேள்வி மாதிரி ஆஹ் ரட்சிப்புனா என்னங்கிறத சொன்னாங்க. அது ஒரு என்கேஜ்மெண்ட், கர்த்தரோட பண்ணக்கூடிய ஒரு உடன்படிக்கை. கர்த்தர் வர்ற வரைக்கும் நான் அவருக்கு பிடிச்ச மாதிரி என்னை நான் மாத்திக்கிட்டு பரலோக வாசியா மாறுறதுக்கு நான் எவ்வளோலாம் ஆயத்தமாகணுமோ அந்த மாதிரி ஆயத்தமாகணுங்கிறது. ஆஹ் நிறைய பேரு ஒரு தடவை ரட்சிக்கப்பட்டாலே அடுத்தடுத்து பாவம் செய்யலாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கர்த்தர் வர்ற வரைக்கும் அவருக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கணுங்கிறது, என்னை மாத்திக்கணுங்கிறது தான் உண்மை. மாதிரி உங்களுக்கும் கேள்விகள், சந்தேகம், குழப்பம் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் நீங்க மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு, ஆஹ் உங்களுடைய சந்தேகங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த ப்ரோக்ராம்ல பார்க்கலாம். பாய்.